இவ்வளோ பெரிய மைச்செட்டு யாரு? செட்டு பேர் என்னப்பு? லட்சுமி ஆடியோஸ். அருமையான my set. நான் வேடச்சந்திரலாம் கேட்டேன், உங்களை பற்றி பெருமையாக சொன்னாங்க. ஆடியன்ஸுக்கு ஒரு லைட்டு போட வேண்டியதானே?
என் முக்கு முண்டை கண்ணாடியை கழட்டி பாரு தெரியும்.
யாரு சோனமையனா?
நான் தான்டா.
ஆமாடா. 25 ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கினா இந்த மசத்தில் தாண்டா இருக்கேன்.
நான் தான்டா நேற்று வாங்கி கொடுத்தேன் உனக்கு.
பொம்பளை ஆளுகள்லாம் என்னத்தை அங்கே தள்ளி உக்காந்துருக்கல, குளிர் தாங்க முடியல. அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க? அஞ்சு வாரு சொற்று கம்பளி போர்வை அடுப்பு ஸ்டவ் அடுப்பு கிரைண்டர் அம்புட்டியும் கொண்டு வந்துடுறியே. வீட்டு சாவியை கொண்டு வந்தியா பூட்டி?
ஜில் ஜங் சக்
சக். வெவ்வேறு நீ ரொம்ப படுத்துறானடா. ஆனால் நாடகம் அதிகமாக வந்து விளம்பரப்படுத்தலை இல்லை. இங்கிட்டு வெளியூர் ஆளுகெல்லாம் கை தூக்குங்கண்ணே, சும்மா தூக்குங்களேன். கைதட்ட சொல்லலை, இது ரொம்ப ராங்.
ராங்.
தூக்குனா தூக்கு. நீ மற்ற கோமாளி எங்கிட்டு பார்த்துருப்ப. நான் இருக்கிற சங்கத்திலே டேஞ்சரான ஆளுன்னா MKR தான். நான் படக்குன்னு யாரையும் பேசுவேன், ஆனால் அன்பு உறவு நினச்சி பேசுவேன். அதே உண்மை. எத்தனை கலைகள் இருந்தாலும் நாடகத்தை வச்சு ஏன் பார்க்குறீங்கன்னா ஊரு காசு ஊர் துருத்துதா. அருமையான கிராமம், நல்லது ஒரு கோவில். மைசெட்டு சூப்பர்னே. கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன பொண்ணுதும் பார்த்து தருவியா?
இந்த டான்ஸுக்கார பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, அது நம்பர் சொல்லவானே. அப்படித்தான் ஒரு ஊரில் சொல்லிவிட்டு மைசெட்டுக்காரன் என்னை தூங்க விடலை. உள்ளே வந்து டீலாம் வாங்கிட்டு வந்தேன் எனக்கு. என்னப்பா அப்படின்னு, டீ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. இல்லைண்ணே டீ இருக்கட்டும், அந்த பிள்ளை நம்பர் தரேன்னு சொன்னையே, அப்புறம் தரேன். போய் போய் கடையில் போய் பச்சி வாங்கிட்டு வரேன், பண்ணு வாங்கிட்டு வரேன், உருள்றேன் பொம்பளை பிள்ளைக்கு நம்பருக்கு. சரின்னு நம்பரை கொடுத்துட்டேன். மறு வருஷம் அதே ஊருக்கு போகிறேன், காரை விட்டு இறங்கணுன்னு என் சட்டையை பிடிச்சிட்டேன்.
என்ன என்னையா
என்னடா நம்பர் கொடுத்த அப்படின்னு. ஃபோன் நம்பர் தான் கொடுத்தேன். 8 நம்பர் தான்டா இருந்துச்சு. இந்த 8 நம்பரையும் ஒரே வருஷத்தில் அடிச்சடிச்சு பார்த்துருக்கேன். ஒருவேளை சப்பான் புள்ள நம்பராக இருக்க முடியும். இவர் யாரு? ரூம்பாயா? ஹலோ, ஒரு சாங் படிக்கிறோம் ப்ரோ.
அண்ணே நான் அத்தனை வருஷமும் உன் கூட தானே இருக்கேன்.
என்னடா?
மைசெட்டுக்காருக்கெல்லாம் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். என் தம்பிக்கு ஒரு நம்பர் ஒன்று.
ஓஏபி வாங்குற கிழவி எங்கள் அப்பத்தா சும்மாதான் இருக்கு. அதுகிட்ட வேணா டெய்லி லவ்ஸ் சொல்றியா? செத்துரா தாய். ஹலோ ஹலோ, எக்கோ இருக்கானே இருந்தா கொஞ்சம் ப்ளீஸ். கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு தோப்பூர் கிராமத்துல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு தோப்பூர் கிராமத்துல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே,
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
ஆளு வந்து கூடிருச்சு என் அண்ணோடு.
ஆளு வந்து கூடிருச்சு நன்னானே.
பாருறியா இல்ல முக்குறியாடா?
இதாண்டா பாட்டு பாடுற.
நாத்து நட்டு நடவு நட்டு.
நாத்து நட்டு நடவு நட்டு. பாட்டு.
ஏன்னா ஜோசியர் என்கிட்ட சொன்னார்.
என்னண்ணே?
MKR உலகம் பூரா நீங்கள் பேராகி நீங்கள் படத்தில் நடித்தாலும் பரவாயில்ல, தை 30 மட்டும் கொஞ்சம் கவனமாக கடங்க, உங்கள் சாதகத்தில் ஒரு கொலை விழுகிற மாதிரி இருக்குன்றாரு. அது கன்ஃபார்மாக சொல்கிறேன், இன்னைக்கு வேடசந்திரன் தாண்டவே முடியாதுடா. என்னடா பாட்டு பாடுற? மலைக்கு மகாலிங்கம்.
மலைக்கு மகாலிங்கம்.
நான் முடிஞ்சு, சோழி முடிஞ்சு.
பாட்டு அவ்வளோதான்டா.
வாங்கி பாடுற ஏழப்பல. மலைக்கு நல்ல மகாலிங்கம்.
மலைக்கு நல்ல மகாலிங்கம். பாட்டுல
மாமதுர சொக்கலிங்கம்.
மாமதுரே சொக்கலிங்கம்.
100 நாள் வேலைக்கு போயிட்டு அட்டையை கிழிச்சா ராமலிங்கம்.
100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்தா அட்டையை கிழிச்சாங்க, அதுக்கப்புறம் தெரியலடா.
இப்போ ஒழுங்கா பாடுற.
சரிண்ணே. கோச்சுக்காத.
திருப்பரங்குன்றத்தில தெங்கா கம்மா ஓரத்தில.
திருப்பரங்குன்றத்திலே தெம்மா கம்மா ஓரத்திலே.
முண்டை தெம்மாங்கம்மா நோத்தா ஈரல இருக்கு.
என்னண்ணே திட்டுற?
என்னோட வர்ற. திருப்பரங்குன்றத்தில தெங்கா கம்மா ஓரத்தில கம்மாடா.
கம்மாடா.
என்ன என்ன வாடா வாடான்றியா? பறந்து வந்து ரங்குது பாரு வேடசந்தூரம் பக்கத்தில.
வேட சந்தூர் பக்கத்துல.
மனசு இருந்தா
மனசு இருந்தா
டான்ஸ் ஆட வந்திருக்கும் பிரகதீஸ்வரி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
ஓ மடி நிறைய சுகத்தை அள்ளி தாடி தாடி இப்படி தாடி.
சரிண்ணே,
என்னடா பாடுறா?
எனக்கு அது கிடைக்காதுண்ணே, நான் பாடலண்ணே.
கடைசி வரைக்கும் இந்த மிஷினை தாண்டி நீ வரவே முடியாது.
உன் சாவம் என்னைக்கு வெளியே இங்க போனேன்.
இந்த டான்ஸை கட்டி பிடிக்கும் போது ஐயா ஆத்தா எல்லாரும் நினைப்பீங்க இந்த பெட்டிக்காரி ஏன் நெளிச்சுக்கிட்டே பாடுறியான்னு. அவனுக்கு சிமுண்டு மூட பெருசுதா. அந்த சேரில் உட்காந்தோடனே மாட்டிக்கிருச்சு ஒரு மேடையில். இவன் ஒன்றுக்கு இருக்க போறேன், சேரு பின்னாடியே போகுது, கலட்ட முள்ள முண்டை. இவன் சேருக்கு பின்னாடி ஒரு கிளை போய்கிட்டே இருந்துச்சு. நான் சொன்னேன், ஏத்தா அவன் ஆம்பளை பெட்டிக்காரன் ஒன்றுக்கு இருக்க போகிறேன், நீ எதுக்கு பின்னாடியே போகிற? நான் அதுக்கு போய் நான் என்ன பிடிச்சிட்டு போய் தலையில் தெளிக்க போகிறேன்? அந்த தம்பி பின்னாடி மாட்டிருக்க சேரு என்னது பூ? அந்த சேருக்காகவே அந்த கிளடி பின்னாடியே போயிருக்கு. பாரு எப்படி உட்காந்துருக்கான் பாரு. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தான் பார்க்கத்தானே. பாட்டு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அடே பாட்டு தாட்டா வாசிக்கடா.
கூட்டமா கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே. அது வந்து கூடிருச்சு நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சு ஏன் அண்ணானே.
அது வந்து கூடிருச்சு நன்னானே. இந்த ஆறந்த கூட்டத்தில நன, இந்த ஆறந்த கூட்டத்தில நனானே போடு.
ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த மச்சான் தேடிடுவோம்.
பாடி பணங்கிடுவோம் மச்சான், பச்சை பங்கிடுவோம்.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த மச்சான் தேடிடுவோம். ஓடி விளையாடுவான் ஆமா ஆமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவான் என் மாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா போடு. எல்லாம் ஏழேலோ ஏழேலோ மாமா ஏழேலோ எல்லாம் ஏழேலோ ஏழேலோ மாமா ஏழேலோ.
ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
ஊரு திரண்டிருச்சு என் புள்ள ஒத்தமையா ஆயிருச்சு இன்னைக்கு தோப்பூர் கிராமம்.
ஊரு திரண்டிருச்சே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஒத்துமையாயிருச்சு முளை ஒத்துமையாயிருச்சு நாடு திரண்டிருச்சு ஆமா ஆமா.
நாடு திரண்டிருச்சே ஏ மாமா.
நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழையில மாமா வள்ளி திருமணம். நாடகத்தை பார்க்க தானே ஏழையில மாமா ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
லோ.
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி. அதுக்கு எவனாவது நீர்மலாடி அடிப்பானாடா? சபக்கு சபக்குன்னு நடிக்கிறானே இவன் வேற. ஆனால் இளவாட்டத்தை போடுறது சரி, இளவாட்டம் ரொம்ப இளவாட்ட மேலே போடக்கூடாது. அவன் கண்ணோட்டம் பூரா டான்ஸுக்காரன் மேலே தான் இருக்கும். அந்த செவத்தை முண்டை எத்தனை வய குடியை கெடுக்க போகிறாளாம். அந்த பிள்ளை பவுடர் போடுதுங்கன்னு ஆள் பூரா இளவட்டம் பூரா அங்கே தானே பண்ணுன்ட்டேன். எவன் குடியை கெடுக்க போதோ என்னை கேட்கக்கூடாது. அப்புறம் அது ஏற்கனவே 67 பேர் இன்னும் வாய்தா கிடைக்காம திடுறாங்க.
ஓ my God.
இவன் வேற நாசமாக போ. அந்த கூப்பிட்டதுல அந்த இந்த நாய் யாருதா? டேய் மணிகண்டா போய் அது பொட்ட நாயோட சேர்த்து விட்டு வாடா.
அண்ணே
அது என்ன ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி திரும்பி நிற்குது.
ஆத்தி.
குச்சு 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 குச்சு. ஆ கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னா என்ன, எங்கள் ஊர் டவுன் பஸ்ஸை ஃபாலோ பண்ண சொல்றீங்களா? என்ன ஃபாலோ பண்ண?
நன்றி நன்றி ஐயா. ஐயா என்ன பிராண்டு சாப்பிட்டிய? ஒரு சீரட்டில் எழுதி கொடுத்தீங்கன்னா சடங்கு வீட்டில் சில பேர் பாயிறாங்க, நல்லா இருக்கும். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து இந்த பகுதியிலே எத்தனையோ நாடக கலைஞர்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். எல்லாமே கைதட்டாமல் கிருன்னு இருக்கையிலே நீங்கள்லாம் தமிழ்நாடா இல்லை சவராஷ்டிராவா? கைதட்டணும். தமிழன்ட்ட பிடிக்காத ஒரு கெட்ட வழக்கம் இதுதான்.
இல்லையா?
கைதட்ட சொன்னால் கைதட்டதில்லை. இவன் ஒரு மசுருன்னு கைதட்ட சொல்கிறேன், போய் தட்டுறாங்களையும் கையை பிடிப்பேன். தட்டாத, அவன் சொன்னால் நம்ம தட்டணுமா? நம்ம ஊரில் வந்துட்டு அவன் ரெவடிசம் பண்ணுறேன். கை தட்டணும். பொம்பளை ஆள்லாம் தட்டுங்க. நீங்கள் எப்படி தட்டுவீங்க? புருஷனுக்கே இங்கே சோறு இல்லை, எப்படி தட்டுவீங்க? போதும் தா, போதும் தா. ஆண்டு விழாவில் தட்டி பழக்கமாக தான் அந்த சின்ன பிள்ளையெல்லாம். பொம்பளை ஆள்லாம் இங்கே இருக்கையில வீட்டுக்காரு அப்போல்லாம் என்னை பார்த்தா ஆத்தாக்கெல்லாம் வயசானவங்களாம் இருக்கும்போது வீட்டுக்காரர் சாப்பிட்டாத்தே அதுக்கு சாப்பிடும். 3 நாள் வீட்டுக்காரர் பட்னியாக கிடந்தாலும் பொண்டாட்டியும் பட்னியாக கிடக்கும். எப்போ? 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போத்தே நீ புருஷன் வர்றதுக்குள்ள நீ தின்னுவிட்டு குசிக்கிட்டு படுத்துடுறியே. புருஷனை டெய்லி கும்பிட்டுத்தேன் எல்லா வேலையும் செய்வேன்ற பொம்பளை அந்த கை தூக்குத்தா. அங்கே வாரி இருச்சு. ஏப்பா இதுல பூரா உலக்கிட்ட அடிங்கப்பா. கணவன் யார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் இரவு பகல் பாராமல் உழைச்சி போட்டு உங்களுக்காக ஒரு ஜீவன், உங்கள் அம்மா அப்பாவோட அதுக்கப்புறம் உயர்வான ஜீவன்னா கணவன் தான். கட்டின கணவனை மதிங்கத்தான். எங்கே மதிக்கிறிய? புருஷன் பூரா இப்போ பார்ப்பாங்க, நம்ம பொண்டாட்டி கை தட்டுறாளா? என்னன்னா அந்த கல்யாண டயத்துல தான் ரொம்ப குஷியாக தெரிவாங்க. பொண்ணை பார்த்துட்டா மாப்பிள்ளை தூங்க மாட்டேன், நைட்டும் பகலுமா போனதான் பேசுகிறேன். அப்போ
இவன் வேற கல்யாணம் கல்யாணம்னு அதே ஞாபகப்படுத்துறான்டா.
ஏன் உனக்கு கல்யாணம் ஆகலையாடா செலவரொட்டி மண்டை? இவன் கதையை கேளுங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. போன தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கான் பாவம். பிள்ளைக்கு இந்த சத்தம் கேட்கும்ல, கீ ஓகே கீபி கீபின்னு பிபி செருப்புலாம் எடுத்திருக்கேன் மகளுக்கு. பொண்டாட்டிக்கு விதவிதமாக நைட்டி எடுத்திருக்கேன், ஐக்கிள் செருப்பு எடுத்திருக்கேன். இவனுக்கு பாவம் எடுத்துட்டேன். இவனுக்கு எடுத்தவன் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு இவனுக்கு முண்டை சட்டி எந்த கடையிலையும் கிடைக்கல. இவனு கடை கடையாக போயிருக்கேன், யூரியா சாக்கு கடைக்கெல்லாம் போயிருக்கேன். ஐயா சட்டி இருக்குமா? உடனே அவர் சொல்லியிருக்காரு, ஏன் சட்டி தான் காயுது, வேணா எடுத்து பாடிட்டு போப்பா. கடைசியில் சட்டி கிடைக்காம என்ன பண்ணிட்டேன், போர்வையை ரெண்டாக கட் பண்ணி டெய்லர்ட்டை தைக்க சொல்லியிருக்கேன். அவன் அடிச்சுட்டான், கிச்சு புட்டா கிச்சு புட்டா கிச்சு புட்டான்னு அடிச்சு இவன் போட்டுட்டு தீபாவளிக்கு வெடி வச்சிருக்கான்.
அணுகுண்டு வச்சோடனே டம்முன்னு வெடிச்சிருக்கு, முண்டை பின்னாடி தீ பிடிச்சிருக்கு, தெரியலை. எப்படி உட்காந்துருக்கேன் பாரு, ஆமகலாங்கிற மாதிரி இப்படியே. இந்த அசிங்கம் உனக்கு தேவையாடா?
போடா.
அதே மாதிரி பெண்கள்லாம் நீங்கள் எல்லாம் கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் கல்யாணம் பண்ணதை நினச்சி பாருங்களேன், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கல்யாண வீட்டில் நல்லா கவனிச்சு பாருங்க, போட்டோகிராஃபர் சொல்லுவார், ஹலோ சார் மேடம் லைட்டாக சுமைல் ப்ளீஸ். அவன் சித்திரவதை படுத்துவேன் போட்டாக்காரன். கம்பு கூட்டுல வந்து கேமரா வைப்பேன், அங்கே போய் இப்படி படுப்பேன். சோத்தை ஊட்டி விடுன்னு சொன்னோன்னு ஒரு மாப்பிள்ளை வெறி கொண்டு தொண்டை வரைக்கும் கையை உள்ளே கொண்டு போயிட்டேன். புற ஏறி செருப்புக்கிட்ட அந்த பொம்பளை அடிச்சு, இதெல்லாம் தேவையாடா? கொல்ல பார்க்குறிய தமிழ்நாடா இல்லை வேற நாடா? ஐயா நீங்களாம் கவனிச்சு பாருங்க, கல்யாண வீட்டில் வந்துட்டு நம்மளை மாதிரி சந்தோஷமா பொண்ணு மாப்பிள்ளை இருக்க மாட்டாங்க.
ஏன் எப்படி என்ன அது?
ஏன்னா அன்னைக்கு தாண்டா அவனுக்கு அப்படி நெறிஞ்சு முள்ள நடந்த மாதிரி மாப்பிள்ளை நிற்பேன். போட்டோகிராஃபர் சொல்லுவார், ஹலோ சிரிங்க கிரிச்சு. உடனே போட்டோகிராஃபர் சார் லேசா டீத் ஓப்பன் கிரிச்சு. ஏன்டா முண்டை கிரிச்சு கிரிச்சு நோத்தா கிரிச்சு
போட்டோ எடுக்கிறேன்டா.
அதுவும் பொண்ணும் சொல்ல முடியாது, ஏன்னா இது புது டிரைவர், இதுவும் புது வண்டி, சொல்ல முடியாதுல்ல. ஏங்க லேசா ஹலோ லேசா சிரிங்க. டேய் என்ன இவன் புது மாப்பிள்ளை மாதிரி சிரிக்கிறியா?
யாராவே யாராவே?
தம்பி நீ இப்போ நினப்ப, இதெல்லாம் யூடியூப் பார்க்கும்போது அப்போ நீ நினப்ப 20 வருஷத்துக்கு அப்புறம் MKR வந்து நம்ம ஊரில் சொன்னானே, இப்போ தெரியாது, பொம்புடாட்டிக்கிட்ட உலக்கிட்ட அடி வாங்குவார். ஆனால் 2 உள்ள வந்ததுக்கப்புறம் போட்டாவுக்கு புருஷன் கேட்டாலும் பொண்டாட்டி நல்லா சிரிக்க சொல்லும். ஏய் ஏ பிரித்தியா அப்பா நல்லா சிரிங்க. ம். ஆனால் அவன் பார்ப்பேன், அன்னைக்கு சிரிச்சதை தாண்டி கல்யாணத்தில் சிரிச்சேன் பாரு, நான் என் பொழப்பே சிரிச்ச பொழப்பாயிருச்சு. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இந்த பணின்னு வராமல் இவ்வளோ கூட்டம் உட்காந்து நாடகம் பார்க்குறதுன்னா காரணம் இந்த கலை மேலே வச்ச மதிப்பு. அன்பு உறவுகளே, நீங்கள் எல்லாருமே சாதி மதம் அப்பாற்பட்டது அந்த தமிழ் இனம். உலகத்தில் என் தமிழனுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. ஆனால் அவன் கண்டுபிடிப்புக்கு ஈடே கிடையாது. ஒன்றுக்கு அடிக்கும் போது ஆனா உன்னை எழுதாமல் அவனுக்கு தூக்கம் வராது.
ஆமாம்.
எச்சி துப்பாதுன்னு எழுதி போட்டிருப்பாங்க. அங்கே தான் 2 படி எச்சியை கொமட்டிக்கிட்டு துப்பி.